Hi friends, welcome to Relax Recipes. Chicken roast chicken varuval செய்யலை பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து ரொம்ப சாஃப்டாகவே இருக்காது, கொஞ்சம் ஹார்டாகவோ அல்லது ரொம்ப ட்ரை ஆகிடும். அந்த மாதிரி இல்லாமல் ஸ்பைஸியாக ஜூஸியாக ஒரு chettinad chicken varuval எப்படி பண்ணுறதுன்னு தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல சிக்கனை மேரினேட் பண்ணிடலாம். நான் 1/2 கிலோ போன்லெஸ் chicken எடுத்திருக்கேன். அதில் ஒரு டீஸ்பூன் போல் உப்பு சேர்த்துக்கிறேன். போன்லெஸ் chicken தான் யூஸ் பண்ணணும்னு இல்லைங்க, நீங்கள் போன் உள்ள சிக்கன்னா கூட எடுத்துக்கலாம். ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடி, 1 டீஸ்பூன் காஷ்மீரி மிளகாய் தூள் யூஸ் பண்ணுறேன். காரமான மிளகாய் தூள்னால் நீங்கள் 1/2 டீஸ்பூன் மட்டும் யூஸ் பண்ணுங்கள். இதை மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு செட்டிநாடு மசாலாவை நம்ம தயார் பண்ணிடலாம். ஒரு 2 டேபிள் ஸ்பூன் விதை கொத்தமல்லி எடுத்திருக்கேன். இதோட ஒரு 1/2 டீஸ்பூன் ஜீரகம், 1 டீஸ்பூன் மிளகு சேர்த்துக்கணும். சின்ன துண்டாக ஒரு 4-5 துண்டு பட்டை சேர்த்துக்கலாம். ஒரு 3 ஏலக்காய், 2 கிராம்பு சேர்த்துக்கணும். நீங்கள் பட்டை கிராம்பு ஏலக்காய் தனியாக திரித்து வச்சுருந்தா அந்த பொடியை கூட நம்ம மட்டனில் சேர்த்துடலாம். இதில் நான் சோம்பு எதுவுமே சேர்க்கலை. சோம்பு சேர்த்திங்கன்னா சோம்போட வாசம் தான் ஜாஸ்தியாக இருக்கும், அதனால் நான் சோம்பு சேர்க்கலை. இதில் காஞ்ச மிளகாய் 2 சேர்த்துக்கணும். இது காஷ்மீரி சில்லி அப்படிங்கிறதுனால காரம் கம்மியாக இருக்குங்கிறதுனால நான் 4 சேர்த்துருக்கேன். நீங்கள் காரமான மிளகாய் வத்தல்னா 2 சேர்த்தா போதும். நல்லா வறுபட்டுட்டு இதை மிக்சியில் கொர கொரன்னு திரித்து எடுத்து வச்சு chicken ரொம்ப நேரம் ஊறணும் இல்லை, ஒரு அரை மணி நேரம் ஊறினா போதும். ஒரு 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் எடுத்துக்கலாம். 2 பல்லாரி பெரிய வெங்காயம் ஸ்லைஸ் பண்ணி வச்சுருக்கேன், இதை சேர்த்துக்கணும். இதில் 2 பச்சை மிளகாய் சேர்த்துக்க போகிறோம். நம்ம காஷ்மீரி சில்லி பவுடர் தான் சேர்த்துருக்கோம் அப்படிங்கிறதுனால காரம் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். நீங்கள் சாதாரண காரமான மிளகாய் தூள் போட்டிருந்தீங்கன்னா பச்சை மிளகாய் சேர்க்கணும்னு இல்லை. ஒரு 2 இனுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். chicken போனுள்ள பீஸாக எடுத்திருந்தா கூட நீங்கள் மீடியம் சைஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ரொம்ப பெரிய சைஸாக போட்டால் இந்த chicken ரோஸ்ட்டுக்கு நல்லா இருக்காது. சின்னதாகவோ மீடியமாகவோ கட் பண்ணி எடுத்துக்கோங்க. வெங்காயம் வதங்கி வந்தாக்கில் 2 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து வதக்கிக்கணும். இந்த chicken வறுவலுக்கு தக்காளி தயிரெல்லாம் கிடையாதுங்க. இதில் நம்ம பவுடர் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா செட்டிநாடு மசாலா, அதில் 1.5 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கணும். வெங்காயத்திலே மசாலாவை சேர்த்துருங்க. சேர்த்துட்டு லைட்டாக வதக்கி விட்டுட்டு நம்ம மேரினேட் பண்ணி வச்சுருக்க chicken பீசஸை சேர்த்துக்கலாம். நார்மலாகவே நம்ம போன்லெஸ் chicken பார்த்திங்கன்னா போன் உள்ள சிக்கனோட உள்ள நீர்ச்சத்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குங்க. அதனால் இதுலேருந்து ரொம்ப தண்ணி ரிலீஸ் ஆகாது. லேசாக இது எண்ணெயில் வதக்கி விட்டுட்டு ஒரு 1/4 கப் போல் நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு 1/4 கப் தண்ணி சேர்த்துட்டு நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மூடி வச்சிடலாம். நம்ம போட்டிருக்க chicken பீசஸை பொறுத்து 8லேருந்து 10 நிமிஷம் ஆகும். ஒரு 3 நிமிஷத்துக்கு ஒருக்க நீங்கள் திறந்து பார்த்து கிளறி விட்டுக்கோங்க. ஏன்னா ரொம்ப நம்ம இன்றைக்கி மண் பாத்திரத்தில் போட்டிருக்கிறதுனால தண்ணி சுத்தமாக இல்லாட்டி வந்து அடியில் கொஞ்சம் ஒட்டிக்கும். 3 நிமிஷம் ஆயிருக்கு. இனிமேல் நம்ம குக் ஆகணும். திரும்பவும் மூடி வச்சிடலாம்.
எனக்கு வந்து இன்றைக்கி 10 நிமிஷம் எடுத்ததுங்க சிக்கனெல்லாம் நல்லா வெந்து வரதுக்கு. சிக்கன்னா நல்லா வெந்து அதில் இருந்த தண்ணி எல்லாமே நல்லா இஞ்சிட்டு இதில் கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டுக்கலாம். உங்களுக்கு நல்ல ஸ்பைஸ் பிடிக்கும்னா நம்ம செட்டிநாடு மசாலா பண்ணி வச்சுருக்கோம்ல, அதில் ஒரு டீஸ்பூன் இப்போ போட்டு நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. நல்ல ஃப்ளேவராக நல்லா வந்து உங்களுக்கு ஸ்பைஸியாக இருக்கும். இல்லை உங்களுக்கு இந்த காரம் போதுன்னா நம்ம இந்த ஸ்டேஜில் எடுத்துடலாம். இந்த செட்டிநாடு வறுவல் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வெளியில் நல்லா ஸ்பைஸியாக இருக்கும், அதே சமயம் உள்ளேயும் chicken பீசஸ் எல்லாம் நல்லா சாஃப்டாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த recipe ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Thank you.